தினக்காற்று செய்திகள்.
போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். திருச்சி சிவா மீது நடவடிக்கை எடுக்குமாறு போராடுவோம், போராடுவோம், போராடவே போராடுவோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் பாட்டனுக்கு வீர வணக்கம்.
திருச்சி சிவாவை காட்டுவாசை பாடுவோம் பாடுவோம். பெருந்தலைவர் காமராஜரின் நீயா நீதியா, பொன்முடி நீதியா, திருச்சி சிவாவை நீதியா? காப்போம் காப்போம் பெருந்தலைவர் புகழ் காப்போம். சீண்டாதே சீண்டாதே காமராஜரை சீண்டாதே, நாடார்களை சீண்டாதே. போராடுவோம் போராடுவோம் திருச்சி சிவாவின் மீது நடவடிக்கை எடுக்க போராடுவோம். தூண்டாதே தூண்டாதே நாடார்களை போராட தூண்டாதே.
நம்ம வந்து மாத்தி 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 சிவா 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 சொல்லிட்டாரு. எண்பத்தி ஏழுல பேசுறது வெளியே வந்துருது. வீடியோ தான் போடணும். கேவலமா இருக்கு. என்றோ இதெல்லாம் கண்டிக்கப்பட்டிருக்கணும். கடந்த ரெண்டு ஆண்டுகளாக காமராஜரின் புகழை மட்டம் தட்டுவதற்கு ஒரு டீமை ஒர்க் பண்றாங்க. நாங்கள் வன்மம் கூட கூட அவருக்கு பாதுகாப்பாக நாங்கள் அவருடைய பெயரை காப்பதற்காக நாங்கள் லட்சம் பேர் போடுவோம். இது வந்து சாதாரண நடக்கிற விஷயம் கிடையாது. இது திருச்சி சிவாங்கிற விஷயமே தயவு செய்து எடுக்காதீர்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளாக நான் வந்து கதறிக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொருத்தையும். அதுக்கு எனக்கு என்னன்னா, இப்ப நம்ம ஒரு விஷயத்தை முடிஞ்சு முடிஞ்சு பேசுறோம். திருச்சி சிவா பேசுனது திருச்சி சிவா பேசுனதா? திருச்சி சிவா இன்னொரு வன்மம் கக்குனதா அவர் கட்டியிருக்காரு. எண்பத்தி ஏழு அவர்.